ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நம்ம தமிழும் சரஸ்வதியும் சீரியலோட அப்கமிங் எபிசோட் பார்க்கலாம் காய்ஸ். இங்கே வந்து சரஸ்வதி ஜெயிலிருந்து வெளியே வந்தாலுமே ரொம்ப வந்து ஜெயிலுக்குள்ளே கஷ்டப்படுத்துறதை பற்றி நினச்சி நினச்சி ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி பயந்துக்கிட்டு தன்னைத்தானே வருத்திக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்த வீட்டில் இருக்கவங்களுமே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்கிட்டே இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. தமிழுமே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் காரணம் அர்ஜுன் தானே, அவனை கண்டிப்பாக எதுவும் பண்ணாமல் விடக்கூடாது, அவனை கண்டிப்பாக மாட்டி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே வந்து ரொம்ப கவலையோட்டு இருக்காரு. பட் ஆனால் அதுக்கு முன்னாடி சரஸ்வதி நம்ம க்யூர் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு நல்ல சைக்காட்ரிஸ்ட்டை கூப்பிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி வந்து ரொம்ப பயப்படுறாங்க, இதுக்கு முன்னாடி ஜெயிலில் இருந்தாங்க, எல்லா விஷயத்தையுமே அவங்ககிட்ட சொல்லி இந்த மாதிரி டீட்டெயில்டாக விளக்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுமே வந்து சரஸ்வதிக்கு கவுன்சிலிங்லாம் கொடுத்து பார்க்குறாங்க. அப்போ தான் இந்த மாதிரி வந்து அந்த சைக்காட்டிஸ்ட்டுக்கே தெரிய வருது, இந்த மாதிரி வந்து சரஸ்வதி ஜெயிலுக்குள்ளே பயங்கரமான கொடுமைகள் அனுபவிச்சிருக்காங்க. பட் அந்த கொடுமையிலேருந்து அவங்களால வெளியில் வர முடியாமல் ரொம்ப பயந்துக்கிட்டே இருக்காங்க. இது கண்டிப்பாக க்யூர் பண்ணிக்கலாம், கவலைப்படாதீங்க. பட் ஆனால் அவங்கள எப்போவுமே தனியாக விட்டுறக்கூடாது, நீங்கள் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வந்து சரஸ்வதி அனுபவிச்ச கொடுமைகள் எல்லாத்தையுமே நான் வந்து ஒரு கவுன்சிலிங் வீடியோவாக நான் உங்களுக்கு வந்து ஆதாரமாக எடுத்து தரேன். நீங்கள் அதை வச்சு அந்த ஜெயிலில் இருக்கிற அந்த வார்டன் நீங்கள் கண்டிப்பாக வந்து ஏதோ ஒன்று பண்ணியாகணும். இந்த மாதிரி எத்தனை பேரோட வாழ்க்கையை அவங்க கெடுக்கிறாங்க அப்படின்னு தெரிலன்ட்டு அந்த சைக்காட்ரிஸ்ட்டே வந்து ரொம்ப வந்து கவலைப்பட்டு பேசுகிறாரு. இதை பார்த்தோன்னா தமிழ் மேன் thanks sir, நீங்கள் அதை எனக்காக எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சைக்காட்ரிஸ்ட் வந்து அந்த கரெக்டாக சரஸ்வதிக்கு வந்து கவுன்சிலிங் கொடுக்குறப்ப அவங்க வந்து பயப்படுறது, அது மட்டும் இல்லாமல் எதனால் அவங்க பயப்படுறாங்க, என்னென்ன கொடுமைகள்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து அவங்க ரியாக்ட் பண்ணுறதை வச்சு வீடியோவாக எடுத்து இந்த மாதிரி வந்து தமிழ் கையில் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் சரஸ்வதியுமே இந்த மாதிரி நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, அவங்க கூட தமிழ் இருக்காங்க, எப்போவுமே நீங்கள் கவலைப்படாமல் இருங்க, அது மட்டும் இல்லாமல் உங்கள் குழந்தைக்காக நீங்கள் ரொம்ப தைரியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மறுபடியும் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. பட் ஆனால் தமிழை தனியாக கூப்பிட்டு இந்த மாதிரி எப்போவும் இந்த பிரச்சனை வந்தாலுமே நீங்கள் வந்து உடனே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வந்துருங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், ஆனால் கவலைப்பட தேவையில்ல, பட் ஆனால் அவங்களை தனியாக மட்டும் விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து அவங்க கிட்ட கேராக சொல்லி அனுப்புறாரு. அதுக்கப்புறம் தமிழுமே வீட்டுக்கு சரஸ்வதி கூட்டிகிட்டு வந்துட்டு இந்த மாதிரி இந்த ஆதாரத்தை வச்சு எதாவது பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இன்ஸ்பெக்டர் போய் பார்க்குறாரு. அவருமே இந்த ஆதாரத்தெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு எனக்கு தெரிஞ்ச வரை இது ஓரளவுக்கு ஓகே தான் தமிழ், பட் இருந்தாலும் இது அவங்க வாயால் இருக்கிற மாதிரி இருக்காது, ஒரு கிளியரான வாக்குமூலம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே தமிழுக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஐடியா கொடுக்குறாரு. நீங்கள் நான் சொல்கிறத செய்யுங்க, கண்டிப்பாக வந்து இந்த ஆதாரம் மட்டும் நமக்கு கிடச்சிருச்சு அப்படின்னா அர்ஜுனையுமே அந்த வார்டன் லேடியுமே கண்டிப்பாக நம்ம வந்து அரெஸ்ட் பண்ணிட முடியும். அது மட்டும் இல்லாமல் இவங்க செஞ்ச தப்பை வந்து கண்டிப்பாக வெளியே கொண்டு வந்தோம் அப்படின்னா இதேமாரி பாதிக்கப்பட்ட நிறைய பேருக்கு வந்து அது வந்து ஒரு நியாயமான தீர்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு. இதை கேட்டவொடனே தமிழுக்குமே வந்து கொஞ்சம் நல்லா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சரி அவர் ஒரு பக்கம் அவரும் நம்ம வச்சு சேர்ந்து ஒரு பிளான் பண்ணுறாங்க. இந்த பக்கம் இன்னொரு சைடு வந்து அர்ஜுனுக்கு வந்து பயங்கரமான கோபம் வந்துகிட்டே இருக்குது. நம்ம தமிழுக்கு எதிராக எது பண்ணாலுமே தமிழ் எப்படியோ சமாளித்து வெளியில் வந்துடுறானே, அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ பெரிய கேஸில் இருந்து அசால்ட்டாக தப்பிச்சு வந்துட்டானே ஒரு ஆதாரத்தினால, இதுக்கு மேலே அவனை விடக்கூடாது, அவனை எப்படியோ ப்ரெஷர் கொடுத்து அவனை ஒரு வழி ஆக்கணும், அது மட்டும் இல்லாமல் அவனோட ஃபேக்ட்ரி தான் இதுக்கெல்லாம் காரணம், முதல்ல அந்த ஃபேக்ட்ரியை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனும் அர்ஜுனோட மாமாவும் வந்து ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அவங்களோட ஃபேக்ட்ரிக்குள்ளே இவங்களோட ஆட்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பிரச்சனைகளை உண்டு பண்ணுறாங்க. இதனாலே ஃபேக்ட்ரி நிர்வாகம் எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்கிட்டு இருக்க கார்த்திக்குமே பயங்கரமாக ப்ரெஷர் ஆகுது. பட் ஆனால் கார்த்தி எதை பற்றியுமே கவலைப்படாமல், இந்த லேபரை பற்றியுமே கவலைப்படாமல் அவங்களுக்கு தேவையான ஸ்டாக் ரெடி ஆகுதா அப்படின்னு மட்டும் பார்த்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு. அவங்களுமே ப்ரெஷர் தாங்காமல் ரொம்ப கவலைப்பட்டுட்டே இருக்காங்க. பட் ஆனால் இதை வந்து தமிழ்கிட்டையுமே இன்ஃபார்ம் பண்ணி பார்த்தாலுமே வந்து தமிழ் வந்து சரஸ்வதியை கூப்பிட்டுட்டு அவங்களோட பிரச்சனைக்காக அலையிறாங்க, கண்டிப்பாக நம்மளை பார்க்க வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுமே ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இதுக்கு மேலே வேலையாகாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபேக்ட்ரியில் இருக்க எல்லா லேபருமே சேர்ந்து வந்து ஒரு போராட்டம் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு போராட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க.
அந்த விஷயம் அதுக்கப்புறம் வந்து வேறு வழி இல்லாமல் கார்த்திகே வந்து இந்த மாதிரி வந்து தமிழ்கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி ஃபேக்ட்ரியில் ஒரு பெரிய பிரச்சனை ஆகிடுச்சு, சம்மந்தம் இல்லாமல் வந்து லேபர்ஸ்லாம் வந்து போராட்டம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தமிழுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. தமிழுமே சரி வேறு வழி இல்லை, நம்ம போய் கிளியர் பண்ணுவோம் அப்படின்ட்டு அவங்களுமே ஃபேக்ட்ரிக்கு வந்து இந்த மாதிரி உங்களோட பிரச்சனைகள்லாம் என்ன, இந்த மாதிரி எதனால் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ இந்த மாதிரி வந்து இந்த கார்த்திக் எங்களை மதிக்கிறதே கிடையாது, அவருக்கு தேவை ஸ்டாக்ஸ் மட்டும்தான், அதை நீங்கள் ரெடி பண்ணுங்கள், எங்களுக்கு லீவ் கிடையாது, சரியான வந்து சேலரி சரியாக வரதில்லை, அது மட்டும் இல்லாமல் நிறைய சலுகைகள் எல்லாம் அவர் கட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கார்த்தி மேலே இருக்கிற எல்லா கோபத்தையுமே வந்து காட்டுறாங்க இந்த மாதிரி தமிழ்கிட்ட. தமிழுமே வந்து ஏன் ஏன் கார்த்தி இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, உங்ககிட்ட நான் என்ன சொன்னேன், எனக்கு வந்து ஸ்டாக்ஸை கூட முக்கியம் கிடையாது, லேபர்ஸ் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அவங்க எல்லாரும் முன்னாடி வச்சு கார்த்தி வந்து பயங்கரமாக சத்தம் போடுறாங்க. அதுக்கப்புறம் லேபர்கிட்ட கவலைப்படாதீங்க, உங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வாக்குறுதி கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. ஆனால் இந்த பக்கம் கார்த்திக்கே பயங்கரமான கோபம், என்னடா அது இப்படி பண்ணிட்டாரே இந்த மாதிரி தமிழ், நம்ம எவ்வளோ பண்ணியிருக்கோம் ஆனால் வந்து நம்மளை மதிக்காமல் எல்லாரும் முன்னாடியுமே வந்து நம்ம மேலே திமிரா அப்படி பேசிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து கவலைப்பட்டுட்டே இருக்காங்க. வீட்டுக்கு போயுமே இந்த மாதிரி வந்து கார்த்தி வந்து ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கிறத பார்த்தா அவங்களோட ஒய்ஃபும் வந்து சமாதானப்படுத்தி பார்க்குறாங்க. பட் ஆனால் அதை அவங்க கேட்குற மாதிரியே இல்லை. இந்த மாதிரி தமிழுக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் என் மேலே என்னை இப்படி அவமானப்படுத்திருப்பான் எல்லாரும் முன்னாடியும், இப்போ நாளைக்கு நான் அவங்க முன்னாடி போய் வேலை செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ளே வருத்தப்பட்டுட்டு ரொம்ப வந்து தமிழ் மேலே கோபத்திலே இருக்காங்க. இந்த நேரம் அர்ஜுனும் அர்ஜுனோட மாமாவும் ஒரு திட்டம் போடுறாங்க. நம்ம நினச்ச மாதிரி அவங்க வந்து கார்த்திகை பயங்கரமாக கடுப்பேற்றிட்டாங்க, இதுக்கு மேலே கார்த்திக் கண்டிப்பாக நம்ம வழிக்கு வந்துடுவான், நம்ம கண்டிப்பாக அவனை போய் நேரில் பார்த்தா வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் திட்டம் திட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பக்கம் தமிழும் நமச்சியும் ஏற்கனவே போட்ட மாதிரி இந்த மாதிரி அந்த வார்டன் லேடியை பார்க்கறதுக்காக அவங்களோட வீட்டுக்கே போகிறாங்க. அங்கே போயிட்டு இந்த மாதிரி வந்து வார்டன் லேடியை பார்த்து தமிழ் வந்து என்ன மேடம் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே கேட்குறாங்க. வார்டன் லேடியும் இந்த மாதிரி வந்து சரஸ்வதி எப்படியோ வெளியில் கொண்டு வந்ததுனால தமிழ் மேலே இருக்க பயத்தில் சார் சொல்லுங்கள் சார் உங்களுக்கு என்ன வேணும், எங்கள் வீட்டுக்கெல்லாம் நீங்கள் வரக்கூடாது, நீங்கள் எதுக்காக இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பவ்யமாக பேசுகிறாங்க. இதை பார்த்த உடனே தமிழுமே என்ன மேடம் எப்போவுமே நீங்கள் எனக்கு மரியாதை கொடுக்காம பேசுவீங்க, இன்றைக்கி என்ன திடீர்னு மரியாதையாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை சார் அதெல்லாம் நீங்கள் பேசாதீங்க, நீங்கள் எதுக்காக இங்கே வந்தீங்க முதல்ல அது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறப்போ இந்த மாதிரி நீங்கள் எங்கள் என்னோடய ஒய்ஃப் உள்ளே இருக்கிறப்போ பயங்கரமாக கொடுமைப்படுத்திருக்கீங்க, அவங்க அதனால் பாதிக்கப்பட்டு இப்போ சைக்காட்ரிஸ்ட் வரைக்கும் போகிற நிலமை வந்திருக்குது, அது இல்லாமல் அதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல விரும்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்குறாரு. உடனே நான்லாம் அப்படிலாம் எதுவும் பண்ணுங்க பண்ணவே கிடையாதுங்க, நீங்கள் தேவையில்லாமல் என் மேலே பழி போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழை சமாளித்து அங்கேருந்து அனுப்புறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. பட் ஆனால் தமிழ் பயங்கர கோபமாயிட்டு நீங்கள் பண்ணதுக்கு உண்டான எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நான் ஏற்கனவே சைக்காட்டிஸ்ட்டாக இருந்து அவங்க எல்லா ஆதாரத்தையும் வாங்கிட்டேன், அது மட்டும் இல்லாமல் இது யார் உங்களை பண்ண சொன்னால் இதுக்கெல்லாம் காரணம் யார் அப்படிங்கிறது எனக்கு தெரியும் கண்டிப்பாக, அதை நீங்களே சொல்லிட்டீங்கன்னா அது வந்து நான் உங்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் எந்த பிரச்சனையும் ஆகாமல் நான் பார்த்துக்கிறேன், பட் ஆனால் நீங்கள் அதை மறைச்சிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தான் பெரிய பிரச்சனை ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆதாரத்தையும் அந்த லேடிகிட்ட காட்டிட்டு அங்கேருந்து வந்து தமிழ் கிளம்புறாரு. உடனே இந்த பக்கம் அந்த லேடியுமே பயந்து போயிட்டு இந்த மாதிரி அர்ஜுனுக்கு கால் பண்ணி மறுபடியுமே வந்து இந்த மாதிரி வந்து தமிழ் வந்தார், இந்த மாதிரி வந்து ஆதாரத்தெல்லாம் காட்டுறாரு, என்னை மிரட்டுறாங்க, இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான், ஆனால் இப்போ பாருங்கள் நீங்கள் எதுவுமே கண்டுக்காமல் இருக்கீங்க, தமிழ் வந்து என் வீடு தேடி என்ன மிரட்டுற அளவுக்கு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இந்த மாதிரி அர்ஜுன்கிட்ட பேரை சொல்லி இந்த மாதிரி பயங்கரமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் ஆனால் இதை எல்லாமே வந்து நமச்சி வந்து ஓரமாக இருந்து இந்த வீடியோஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டு இருக்காரு. தமிழ் தான் போயிட்டாங்கன்னு நினச்சிட்டு அவங்க பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் நமச்சியை வந்து அந்த வீட்டு பக்கத்துலேயே நிற்க வச்சு கரெக்டாக வந்து அவங்க என்ன பேசுகிறாங்க, யார் கூட பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஆதாரத்தையுமே வந்து இந்த மாதிரி வந்து நமச்சி மூலமாக தமிழ் ரெடி பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் மறுபடியுமே அந்த வார்டன் லேடி வீட்டுக்கு வந்து, என்ன மேடம் எல்லாம் பேசிட்டிங்களா அர்ஜுன்ட்ட, ஆல்ரெடி அதையும் நாங்கள் ரெக்கார்ட் பண்ணிட்டோம், ஓகே மேடம் இது போதும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெக்கார்டையும் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி தமிழ் வந்து அதுக்கப்புறம் நமச்சி கூப்பிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. இதை கேட்ட வார்டன் லேடியுமே ஐயோ போச்சு, நம்ம வாயாலே இந்த மாதிரி வந்து தேவையில்லாமல் ஒரு ஆதாரத்தை கொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே அதை வந்து அர்ஜுனுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. அர்ஜுனுமே சரி இப்போதைக்கு நம்ம கார்ச்சி பிரச்சனையை கொஞ்சம் தள்ளி வைப்போம், முதல்ல நம்ம பண்ண வேண்டியது என்னென்னா இப்போ தமிழுக்கிட்ட நமக்கு நமக்கு எதிரான ஒரு ஆதாரம் இருக்குது, அந்த ஆதாரத்தை நம்ம எப்படியாவது அழிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே இந்த மாதிரி வந்து ரொம்ப டென்ஷனில் இருக்கிறப்போ அப்போ வந்து ராகினி வராங்க. ராகினி வந்து என்னாச்சுங்க என்ன டென்ஷன் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, நான் என்ன டென்ஷன் பண்ணுறேன், எல்லாத்துக்கும் காரணம் உங்கள் அண்ணன் தான், தேவையில்லாமல் இந்த மாதிரி என் மேலே பழி போகிறதுக்காக சரஸ்வதியை ஜெயிலில் வச்சு கொடுமைப்படுத்துனாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்டன் லேடி கிட்ட போய் இந்த மாதிரி நிறைய பணத்தை கொடுத்து என் மேலே வந்து நான் தான் இந்த மாதிரி பண்ண சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆதாரத்தை ரெடி பண்ணி என்னை போலீஸில் மாட்டி விடுறதுக்கு உங்கள் அண்ணன் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான், திரும்ப திரும்ப ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே வந்து அர்ஜுன் ரொம்ப கோவமாக பேசுகிறாரு. உடனே ராகினியுமே கவலைப்படாதீங்க நான் போய் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்க கோதை வீட்டுக்கு வராங்க. வந்துட்டு சரஸ்வதி அண்ணிக்கிட்ட வந்து உட்காந்து பொறுமையாக பேசுகிறாங்க. பேசிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி அண்ணன் இந்த மாதிரி எதுக்காக இப்படி தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி வந்து எங்கள் வீட்டுக்காரருக்கு எதிரான ஒரு ஆதாரத்தை ரெடி பண்ணி இந்த மாதிரி அவர் உள்ள தள்ளுறதுக்காக ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கான், அவங்களுக்கு வந்து பிஸ்னஸ் பிரச்சனைனா அந்த பிஸ்னஸ் மூலமாக சரி பண்ணணும், தேவையில்லாமல் இந்த மேக்னா கொலை வழக்கில் என் வீட்டுக்காரையும் உள்ள தள்ளணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அண்ணன் தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே வந்து கோதை கிட்ட கத்துறாங்க. அப்போ வந்து அந்த நேரம் அங்கே வந்த தமிழ் வந்து நான் ஒன்றும் வேணும்னு பண்ணலாமா, இந்த ஆதாரம் வந்து உண்மையிலுமே வந்து உங்கள் வீட்டுக்காரர் தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத அந்த அம்மா வாயாலே சொல்லியிருக்காங்க, அதுவும் அவங்களுக்கு கால் பண்ணி சொல்லும் போது தான் நான் இந்த வீடியோ வீடியோவே எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தமிழ் சொல்லி பார்க்குறாரு. பட் ஆனால் இது எதையுமே கேட்காத ராகினி ஆல்ரெடி எங்கள் வீட்டுக்காரே சொன்னாருன்னா நீங்கள் தேவையில்லாமல் இந்த மாதிரி வந்து ஒரு வார்டனுக்கு பணம் கொடுத்து என் வீட்டுக்காரை மாட்டி விட்றதுக்காக இந்த மாதிரி நீங்கள் பேசி ஒரு ஆதாரத்தை ரெடி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் தமிழ் பக்கம் கோவப்படுறாங்க. தமிழுமே அவங்கள பார்த்து சிரிச்சுக்கிட்டு எப்போம்மா சொன்னார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ தான் சொன்னாங்கண்ணா அப்படின்னு சொல்கிறப்போ இந்த வீடியோ எடுத்து நான் கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் தான் ஆச்சு, ஆனால் என் நானே எங்கள் வீட்டில் இருக்க நம்மளுக்கே தெரியாது, பட் எப்படி உன் வீட்டுக்காரருக்கு தெரிஞ்சுது? ஒன்று உன் வீட்டுக்காரர் என் பின்னாடி ஆள் வச்சு செக் பண்ணணும், இல்லைனா அந்த வார்டன் லேடியே கால் பண்ணி சொல்லியிருக்கணும். இது ரெண்டுமே நடந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவன் ஒரு கெட்டவன் தான், நீ ஏன் இந்த வீடியோட டைமிங்கை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவோட எடுத்த டைமிங்கெல்லாம் காட்டுறாரு. இதை பார்த்தோன்னா ராகினிக்குமே பயங்கரமாக ஷாக் ஆகுது. ஆமாம் இல்லை, அப்புறம் எப்படி அவங்களுக்கு இந்த மாதிரி வந்து தமிழ் அண்ணன் இந்த மாதிரி ஒரு ஆதாரம் ரெடி பண்ணுறாங்கன்னு சொல்லி தெரியும் அப்படின்ட்டு பயங்கர குழப்பத்தோடு இருக்காங்க. அப்போ தமிழ் சொல்கிறாரு, ராகினி இந்த மாதிரி நீ கவலைப்படாத, எதுக்காகவுமே கவலைப்பட தேவையில்லை, பட் ஆனால் அர்ஜுன் மேலே இருக்க நம்பிக்கையை மட்டும் நீ தயவு செஞ்சு குறைச்சிக்க, ஏன்னா கண்டிப்பாக அவன் ஒரு நாள் ஏமாத்தினான் அப்படின்னு சொல்லி தெரிகிறப்போ நீ ரொம்ப வருத்தப்படுவ, கண்டிப்பாக நீ எப்போ வேணாலும் எங்கள் வீட்டுக்கு வரலாம், அது தப்பே கிடையாது, பட் ஆனால் அவன் வந்து ஏமாத்துறாங்கிறத நீ புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ராகினிக்கு சொல்லி அனுப்புகிறாங்க. இதுக்கப்புறமும் ராகினி வீட்டுக்கு போகிறப்போ பயங்கர குழப்பத்தோடு போகிறாங்க. அர்ஜுனை பார்த்து நம்ம என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் இந்த மாதிரி தமிழ் சொன்னதை மனசில் நினச்சிக்கிட்டு சரி நம்ம வெயிட் பண்ணி தான் பார்ப்போம், ஆனால் இதுக்கு மேலே அர்ஜுன் சார் எல்லா விஷயத்தையுமே கண்டிப்பாக நம்ம வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே வந்து ஒரு திட்டத்தோடு இறங்குறாங்க. இந்த பக்கம் தமிழ் சொன்னது ராகினி எந்த அளவுக்கு மாற்றிருக்குன்னு தெரியல. பட் ஆனால் அர்ஜுனோட திட்டங்கள் வந்து இதுக்கு மேலே வந்து தடைபடும் நம்ம கண்டிப்பாக நம்புவோம். இதுக்கு மேலே தமிழும் சரஸ்வதியும் சீரியலில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இனி வரப்போகிற எபிசோடில் நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதேமாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you guys, இன்னொரு வேற வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம்.